ஹலோ மக்களே, இப்போ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான், சரிங்களா? ஸோ எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 4 பார்ட்டாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஸோ அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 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 வருஷத்துக்கோ இல்லை ஒரு வாட்டி விவசாயம் பண்ணாங்கன்னா எங்கள் ஊரில் எவ்வளோ நெல் உற்பத்தி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 பகுதியில் 2 பகுதி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பயிர் வைப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த 2 பகுதியில் மட்டுமே குறைஞ்சபட்சம் எப்படி நீங்கள் கணக்கு போட்டாலுமே ஒரு 3000லேருந்து 5000 மூட்டை வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஓவராலாக ஊர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மேலிடான அந்த ஒரு வட்டாரத்தை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு 5000 மூட்டை பிலோ வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ விவசாய மூட்டை நெல் மூட்டை உற்பத்தி பண்ணுறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் அரிசி உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. அப்பயும் விவசாயம் இவ்வளோ நெல் உற்பத்தி பண்ணியும் விவசாயம் வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ டோட்டலாக எவ்வளோ ஏக்கர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 500 ஏக்கரா பக்கம் இருக்கும். ஸோ 500-600 ஏக்கரா பக்கம் இருக்கும். ஸோ விவசாய நிலமும் இருக்குது, விவசாயம் பண்ணுறது எல்லா வசதியும் இருக்குது, விவசாய நெல் உற்பத்தியும் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ பண்ணியும் விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க, இன்னும் வளராமல் தான் இருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிக்கு ஒரு சில கரெக்டான ஒரு விஷயம் இல்லை, ஒரு 3 மாதத்துக்கு அது வந்து ஒரு போதுமானதாக இல்லை, சரிங்களா? ஸோ எல்லா விலைவாசி ஏறினாலும் விவசாயத்துக்கும் ஏறுது, ஸோ டவுனாக இருக்குது. ஸோ நீங்கள் விவசாயம் கொஞ்சம் அப் பண்ணி கொஞ்சம் விவசாயத்தை நல்லா தூக்கி பேசுறது நல்லாயிருக்கும், சரிங்களா?